Hi everybody, இன்னைக்கு ரெண்டு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று மேக்கிங வீடியோ, மோனிகாவுடைய மேக்கிங வீடியோ வெளியிட்டு பட்டையை கிளப்பியிருக்காங்க சன் பிக்சர். அது மட்டும் இல்லைங்க, மோனிகா பாடலை பாடிய சுபலாஷினி மனம் திறந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி.
சூப்பர்
ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் ரொம்பவும் பரபரப்பாக இப்போ சன் பிக்சர் ப்ரொமோஷனில் ஈடுபட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சன் டிவி யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் மேக்கிங வீடியோ மோனிகா மோனிகா பாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவங்க பூஜா ஹெக்டேவாக இருக்கட்டும், சோபின் சாகராக இருக்கட்டும், அங்கே குழு ஆடிய அத்தனை பேருமே அற்புதமான நடன கலைஞராக இருக்காங்க. இந்த பாடலை உண்மையிலும் தேட்டரில் கேட்கும்போது ரொம்பவும் அருமையாக இருக்கும். நம்ம அனிருத் அவருடைய மியூசிக் மெய்சில் இருக்க வச்சிருக்கு. பட்டையை கிளப்பாங்க, எல்லாரையும் ஆட வைக்க போகுது. அது மட்டும் உண்மை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் மோனிகா பாடல், சோபின் சாகருடைய நடனம் பேசு பொருளாகவே மாறி இருக்கு. சமூக வலைதளங்களில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து இப்போ ரெண்டு கோடியை அச்சீவ் பண்ண போது இதெல்லாம் வந்து பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாட்டை ரெண்டு கோடி பேர் பார்க்குறாங்கன்னா அந்த பாடல் எப்படி அவங்க கவர்ந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. பல சாதனைகளை புரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று என்னென்ன ரெக்கார்டுகளை முறியடிக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துக்காக இப்போ எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாடலை பாடியவங்க இவங்க தான் சுபலாஷினி. இப்போ இவங்க சன் நியூஸில் இவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தில் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புஷ்பா டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தலைவா தலைவி, அது லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் மோனிகா பாடல் இவங்க தான் பாடியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அற்புதமாக பாடியும் காட்டியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக சன் நியூஸ் தொலைக்காட்சியில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாடல் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பியூட்டிஸ் வரைக்கும் அப்படி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து அழகான பெண்கள், இளம் பெண்கள் வரைக்கும் அற்புதமான நடனம் ஆடியிருக்காங்க. அதை நான் அந்த பதிவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கேன். அவ்வளோ அற்புதமாக தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தலைவர். மற்ற நடிகர்களை சாத்தியமா அப்படின்னா தெரியல. கண்டிப்பாக தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். உங்களுக்கே தெரியும், சிவாஜி படம் வந்தப்போ அந்த பாடல் என்னன்னே தெரியாது. ஆனால் வெளிநாட்டவர் அந்த பாடலை பாடி அற்புதமாக அவங்களுடைய அந்த ஸ்லாங்கில் கேட்கும்போது மெய்சிலிருக்க வைத்தது. என்ன பாடல் தெரியுங்களா? பல்லே லக்கா பல்லே லக்கா அந்த பாடல் அவ்வளோ அற்புதமாக அவங்க பாடி காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய பாடல்கள் ஒரு ஸ்பெஷலுங்க.
நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய பாடல் கேசட் வருதுனாலே எல்லாரும் போய் அங்கே நைட்டோட நைட்டாக போய் தூங்கிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கேசட் கிடைக்காது. உங்களுக்கு தெரியுமா, கேசட் விற்றே படத்துடைய லாபத்தை பார்த்துருக்காங்க தலைவருடைய படத்துக்கு. தலைவருக்கு டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜப்பானில் டான்சிங் மகாராஜான்னு படத்து பேரை வச்சு கொண்டாடினாங்க. அவருடைய டான்ஸை ரசித்தாங்க. அப்படி ஒரு அற்புதம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதர். என்னால் எது முடியாதுன்னு சொல்கிறவங்களோ அது முடியும்னு சாதிச்சு காட்டுறவர். நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எழுபத்தி நாலு வயசில் ஒரு மனிதர், அவருக்கு இல்லாத நோய் இல்லை. அவர் எங்கே பார்த்தாலும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. வயிற்றுல, கண்ணில், காதில், நீங்கள் தெரியும் கண்ணாடி போட்டுலாம் வந்துட்டு இருக்கு. அவர்கிட்ட இல்லாத நோய் கிடையாது. ஆனாலும் எழுபத்தஞ்சு வயசுலேயும் என்னால் முடியும்னு நடித்து காட்டுறாருல, அதை பார்த்து பொறாமப்படாதீங்கடா. நீங்கள் வாழ்த்த வேண்டாம், நீங்கள் கொண்டாட வேணாம், அதை நாங்கள் பார்த்து. இவங்க தலைவர் பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஆஹா அதால் பாட்டு நல்லா இல்லை, இதால் தான் பாட்டு நல்லா இருக்குது, அனிருத்தால் தான் பாட்டு நல்லா இருக்குது, அவங்களால தான் இவங்களால தான். ஆக மொத்தம் எதுக்கு கிரெடிட்? தலைவருடைய படத்துக்கு தான். இவங்க இதே மாதிரி தான் ஜெயிலருக்கும் சொன்னாங்க. ஆனால் ஜெயிலர் அடித்து தும்சம் பண்ணதில் இவங்களுக்கு வயிற்ற கலக்கிடுச்சு இந்த வைத்தறிச்சல் வேதாசலம் குரூப்புக்கு. இந்த கூலி படமும் அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போது என்னென்ன விளைவுகள் இவங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னு நினைச்சாலே ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.